அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வேலை பெருசாக இருக்காது. அது இல்லாமல் தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஒரு அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தோட முடிஞ்ச அளவுக்கு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு ஒரு நாலு ராசிக்கு நல்ல யோகமான நாளாக தான் இருக்குது. ஒரு சில ராசிக்கு இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சில ராசிக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து போக வேண்டிய நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். யார் எந்த ராசிக்காக ஜாதகம், அதாவது ராசி பலன் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வார ராசி பலன் இன்றைக்கி நைட்டு போடுறதா இருக்குது. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படும் தெரியல, அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரோதி வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்போ திதி பார்த்திங்கன்னா திருதிய திதி இரவு ஒன்பது ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அமிர்த யோகமாக இருக்குது. சுப முகூர்த்த நாள், சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பதினெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க, அதாவது மாலை வரைக்குமே நாள் அமோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை நாலு நாற்பத்தெட்டுக்கு முதல் ஆறு பதினெட்டு வரைக்கும் இருக்குது. இதில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு இருபத்தொன்று முதல் ஒன்று ஐம்பது வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் மூணு பத்தொம்போது முதல் நாலு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இப்போ உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாமே செய்யலாம். மஞ்சள் நீரட்டு விழா, பூ முடிக்க, சீமந்தம், பெயர் வைக்க, ஆலயம் கோபுரம் கட்டுறதுக்கு, குளம் கிணறு வெட்ட, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, திருமணம், அக்ரிமெண்ட் போடுறது, பயணம் மேற்கொள்ள, நோயாளிகளை மருந்து உண்ண வைக்கிறதும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். திருதிய திதியும் வந்து நல்ல ஒரு சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த திதி தான். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்ல ஒரு நாளாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஜாலியாக முடிஞ்ச அளவுக்கு நாளை என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு விரயம், செலவுகள் அதிகமாக இருக்கும். ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு கவனம், கடக ராசிக்கு குழப்பம், சிம்ம ராசிக்கு பதட்டம், குழப்பம் நிறைய இருக்குது. கன்னி ராசிக்கு சந்தோஷம், துலாம் ராசிக்கு முன்னேற்றம், விருச்சிக ராசிக்கு பொறுப்பு, தனுசு ராசிக்கு விரயம், மகர ராசிக்கு முன்னேற்றம், கும்ப ராசிக்கு செலவுகள், மீன ராசிக்கு நிறைவு. இன்னைக்கு ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ராசி பலனை பார்த்தோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு எடுக்கிற முடை முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள்னால செலவுகள் அதிகமாக இருக்குது. செலவுகள்னால விரயங்களும் அது சுமையாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படுத்தி பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் விரயங்களும் ஆகும். அது பிறகு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பொறுமையும் நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பெரியவங்களோட ஆதரவும் பேச்சை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலில் வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த வேலையும் பாதியில் நிறுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது இன்னமும் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு சரியாக நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி பண பிரச்சனையானால துணைக்கிட்ட பேசும்போது ஈகோ பிரச்சனையை காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மகிழ்விக்கலைன்னா கூட பரவாயில்ல, அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் வரவு இருக்கும், ஆனாலும் கம்மியாக இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாகவும் பண இழப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பொறுப்பு அதிகமாக இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. கவனம் பணத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தூக்கம் இல்லாமல் பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக அதிக ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷமும் ஜாலியும் கலந்த மாதிரி ஒரு நாளாக இருக்குது. சுப செலவுகள் ஏற்படுற நாளாக இருக்கும். நல்ல மனநிலையில் இருப்பீங்க. நாள் முழுக்க இனிமையான சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. இன்னைக்கு தெளிவான மனசு இருக்கிறதுனால, புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக அமைகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்குறதுல பெண்கள் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தர்ம காரியங்களில் த செஞ்சு, அதாவது தானம் தர்மம் அன்னதானம் அந்த மாதிரி செஞ்சு மனசு மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சாதகமான பலன் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி நல்ல ஒரு பல பலன் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்கிற விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வாய் வகையில் சில வாய்ப்புகள் அமையும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாகவே நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்னைக்கு நட்பாகவும் ஜாலியாகவும் பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்ப விசேஷங்கள்லையோ இல்லைனா வந்து உறவினர்கள் விசேஷத்தில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகும். சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான அளவில் பணம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை வகையில் பண வரவு ஏற்படும். அது உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எல்லா வகையிலையும் ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பூர்ண ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்ககிட்ட இன்றைக்கி ஆற்றலும் உறுதியும் நல்லாவே இருக்கும். இனிமையான நாளாக இன்றைக்கி அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. லீவுங்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, நேரத்தோட ப பசங்க கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பசங்களும் ஆதரவாக இருப்பாங்க. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் இன்றைக்கி நிறைவேற இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள். செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியும் திடமான மனநிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான வெற்றிகரமான பலன்களை உங்களுக்கு தரா மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் சிறப்பான நிலை இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பேரும் பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு அக்ரிமெண்ட்டோ புதுசாக ஒரு ஆர்டரோ எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்துக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நல்ல ஒரு அன்பும் பாசமும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து இணைய மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்கிட்டு ஜாலியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் விஷயத்தில் பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சீராக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு நிலை உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் அதிக சேமிப்பு செய்ய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுல கொஞ்சம் கண்காணித்து சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கிற நாள். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு குடும்பத்தினரால தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு பெரிய சாதகமான பலன்களை எதிர்பார்க்காம நாள் போகிற போக்கில் இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தூரம் பயணங்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. டென்ஷனும் அதிகமாகும். இன்றைக்கி உறவினர்கள் வழி வழியில் சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் சில பிரச்சனைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். நண்பர்களோட ஆதரவு நல்லா இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. செய்கிற அதாவது லா தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாபம் நஷ்டம் ரெண்டும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி, கூட பார்ட்னர்கள்லையும் சரி, கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போ கொண்டு போகிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் சேமிப்பு உயர்த்த முடியாத ஒரு நாளாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ச கால் வலி, தொடவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுங்க. நல்லா ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. ரெஸ்ட் எடுக்கிறது நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழப்பங்கள், வீட்டில் பிரச்சனை, எல்லாரோடையும் தேவையில்லாத வாக்குவாதம், விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம், கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியிடங்களில் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது. நீங்கள் நிறைய பதட்டப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு தேவையான எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை இன்னைக்கு நாளில் பயன் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்தாதீங்க. எதுவாக இருந்தாலும் தள்ளி போடுங்க. பதட்டமான சூழ்நிலையில் எடுக்கிற முடிவுகள் தவறாக போக வாய்ப்பு இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையும் முயற்சியும் வெற்றி பெற பெற்று தரும்னு நம்பி கடின உழைப்பு போடுறீங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஏன் தான் இந்த வேலையை செய்கிறோன்ற ஒரு மாற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துட்டு சுப நிகழ்ச்சிகளில் விசேஷங்களில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுகிறதோ இல்லைன்னா ஒதுங்கி போகிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமாக கிடையாது. தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கையாளும் போதும் செலவு செய்யும் போதும் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறதும் தூங்குறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமும் ஜா ஏற்றமும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வரும். அதே மாதிரி புதிய நண்பர்களை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட சமூக வட்டாரம் நல்ல ஒரு விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீ நல்ல ஒரு புகழ் அடையக்கூடிய நாளாக இருக்கும். செய்கிற விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலனை தரும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இரு இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் மறைஞ்சு மனசில் ஒரு சந்தோஷமும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய நபர் அறிமுகத்தால் நல்ல ஒரு லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு அதுக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு வாய்ப்பாக அமையும். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் சாதகமாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. சகஜமாக எடுத்துக்கிட்டு உங்கள் தொழிலை பாருங்கள். பதட்டத்தெல்லாம் காட்டவே காட்டாதீங்க. பொறுமையாக உங்களோட வேலைகளை மட்டும் திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அடுத்தவங்க கூட வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான உறவை ஏற்படுத்திக்கிறது ஜாலியாக இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பரஸ்பர புரிதல் நல்லாவே இருக்குது. உறவில் நல்லிணக்கம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. திருப்தியான மனநிலை, சொத்துக்கள் அதிகரிக்கிற நாளாக இருக்கும். உங்களோட நிதி நிலைமை இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான அதிக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. முழுமையான ஆரோக்கியம், உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஆனாலும் கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலமான ப- பலன்கள் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்கள் மனசும் புத்தியும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறனால பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சி குறைஞ்ச நேரத்தில் முடிச்சுட்டு மனசை சந்தோஷமாக வச்சுக்கிற நாளாக தான் இருக்குது. திறமையான செயல்பாடு இருக்குது. அவங்கக்கிட்ட செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன் தரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வெளிவட்டார நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட இந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நல்ல ஒரு சாதகமான பலன் தர நாளாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல லாபம் கிட்டும். உறவினர்கள் இன்னைக்கு உதவியாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக நாளை தொழிலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக இருக்குது. செயல்பாடு தெளிவான செயல்பாடு இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக நடந்துக்கிட்டு ஜாலியாக இருப்பீங்க. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஜாலியாக நாளை கொண்டு போங்க. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை வகையில் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வரவு நல்லா இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சேமிப்பை அதிகமாக்குறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட உற்சாகமும் ஆற்றலும் நிறைஞ்சு இருக்கிற நாளாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டாடுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பலன் மதிய பலனாக தான் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். கூட பிறந்தவங்களால தேவையில்லாத வீண் பிரச்சனை குடும்பத்தில் ஏற்படலாம். ஆரம் ஆடம்பர செலவுகள் செய்கிறதுனால கையிருப்பு குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணப்பற்றாக்குறையை சமாளிக்க சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் பெரிய சாதகமான பலன் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் செய்யறதுக்கு அதிக முயற்சி தேவைப்படுது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகளுக்கு பின்னாடி கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தாரோடையும் கூட இருக்கிறவங்களோடையும் அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் அமைதியாக போகும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை எல்லா இடத்துலையும் இறுக்கமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியான முறையில் செய்கிறது நல்லது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளையும் தொழிலையும் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா ஒரு முறையை செஞ்ச வேலையை ரெண்டாவது முறை திரு திருப்பி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பணப்பற்றாக்குறையும் குழப்பமான மனநிலையும் காரணியாக தொ தொணக்கிட்ட ஆரோக்கியமான உறவு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைதியாக விட்டு கொடுத்து போகிறதும் சின்ன விஷயத்தையும் எதையும் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. அது செலவுகள் அதிகரிக்கிறதுனால நீங்கள் பதட்டமும் பணப்பற்றாக்குறையும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்னைக்கு உங்களுக்கு அமைதியும் நிதானமும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு ஆரோக்கியத்தில் ரொம்பவும் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. மந்தமாக இருக்கிற மா நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கூட பிறந்தவங்க வ வழியில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க உங்களோட இலக்குகளை நோக்கி நோக்கி செயல்படுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆனால் தாமதமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆடம்பர செலவை குறைச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். அதே மாதிரி வியாபார வளர்ச்சிக்கு இன்றைக்கி எடுக்கிற சில முயற்சிகளுக்கு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் தெரியும். ஆனாலும் பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ப்ரொஃபஷ்னலாகவும் புத்திசாலித்தனமாகவும் உங்களோட வேலைகளை செஞ்சால் மட்டுமே வெற்றி காண முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்பட பதட்டப்பட்டோ இல்லை அவசரப்பட்டோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது, திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையை க கிளறாமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உ உறவுகளில் புரிதல் குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட அமைதியாக விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. வரவு கம்மியாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. குழப்பமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ச கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா தேவையில்லாத கடன் ஏற வாய்ப்பு இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது, முடிஞ்சால் வா மாலையில் ஒன்றா துணையோட வாக்கிங் போனீங்கன்னா நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி.
இன்னைக்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு வந்து நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. ஒரு சில தொழில் தொடங்குற முயற்சிகளை இன்னைக்கு இருந்த இடையூறுகள்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி இருக்கு.
எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்குது. உங்களோட உண்மையான ஆற்றலை இன்னைக்கு நீங்கள் அறிகிற மாதிரி இருக்கும்.
ஒரு சிலருக்கு கொடுத்த கடன்கள் வசூலாகும்.
உங்களோட கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டும் பே பேரும் பெற்றுத்தரும்.
சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவும் மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கு.
செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே உங்களோட கம்யூனிகேஷனாலேயே வெற்றியை பெற நாளாக உதவியாக இருக்கும்.
கோயிலுக்கு போகிறது இன்னைக்கு மனசுல நல்ல ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும்.
எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு ஜாலியாக அணுகுமுறையோட இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கு.
திருமண சுப காரியங்களில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது.
நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே பெரிய அளவில் நடக்கிற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் முன்னேற்றகரமாகவும் தான் இருக்குது.
இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்த்து செய்யாமல் கவனமாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
எந்த ஒரு குறைபாடும் இல்லை. தெளிவான முடிவுகள் எடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இன்னைக்கு நல்லது.
வெற்றிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறமையாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிக வேலை இருக்கும். இருந்தாலும் அது எல்லாத்தையும் தடைகளை எல்லாம் தவிர்த்து, சவால்களை தவிர்த்து உங்களோட செயல்பாடு திட்டமிட்டு கவனமாக தெளிவாக இருக்கிற நாளாக தான் இருக்கும்.
உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்களோட செயல்களில் நல்ல ஒரு வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்குது. பொறுப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறனால மனசுக்கு நிறைவான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும்.
நீங்கள் செய்கிற செயல்களுக்கு இன்னைக்கு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் மகர ராசிக்கு இருக்குது.
எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாமல் ஜாலியாக இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்ல உறவு இருக்குது, நல்ல புரிதல் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படும் இல்லாமல் இனிமையான நாளாக இன்னைக்கு கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
உங்களோட நடத்தை வந்து பார்த்தீங்கன்னா துணையை மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உறவினர்கள் விசேஷங்களில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் அதிகமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது.
இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது.
ஜாலியாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காமல் இருக்கிறது நல்லது.
மனசு விட்டு பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவும் இருக்குது, செலவும் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவே இருக்குது. உங்ககிட்ட அதிகமான பணம் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆனால் பணம் வரவு கூடுதலாக இருக்குது, சேமிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
பணத்தை சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
சந்தோஷமான மனநிலை, அதை கவனமாக பார்த்து ஜாலியாக அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது.
திருப்தியான மனநிலையோட இன்னைக்கு நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்னைக்கு உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும்.
உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் உங்களோட மனநிலை தெளிவாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி.
இன்னைக்கு வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு வந்து வியாபாரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கிறது நல்லது.
இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் கொஞ்சம் பதட்டத்தினால தடைகள் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
மனசு அமைதி இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
எந்த ஒரு செயலையும் நல்ல ஒரு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படும்.
விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை ஓரளவு குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம நாளை கொண்டு போகாதீங்க.
அது தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உறவினர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில உதவி செய்கிற மாதிரி இருக்குது.
பொறுமையாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் சாதகமான பலன் தரும்.
இன்னைக்கு நீங்கள் அனுசரித்து போகிறதும் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களை சிந்திச்சு செயல்படுறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது.
உறவினர்கள் வழியில் குடும்பத்தில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை விஷயமா பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கை இழக்காம நாளை கொண்டு போகிறது நல்லது.
அதுக்கு பின்னாடி தான் பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் உங்களுக்கு உதவி புரிகிறது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
நண்பர்கள் தேவை அறிஞ்சு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க.
சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சில முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
முடிஞ்சால் இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வரதும் குடும்பத்தோட வெளியில் போகிறதும் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலையில் அதிகமான பொறுப்புகள் காரணமாக வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோடையும் பார்ட்னர் கூடவும் கீழே வேலை செய்கிறவங்களோடையும் கவனமாக பேச வேண்டியது அவசியம்.
உங்களோட வேலைகளை கொஞ்சம் விரைவாகவும் ஈஸியாகவும் முடிக்கிறதுக்கு ரொம்பவும் முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது.
வார்த்தைகளால் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
உங்ககிட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தி இன்னைக்கு நாளை அதை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
வார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது அவசியம். இன்னைக்கு கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது.
அது உங்களுக்கு கொஞ்சம் நன்மை அளிக்கிற மாதிரி இருக்கும். பெருசாக பலன் எதிர்பார்க்காம பதட்டம் இல்லாமல் தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது.
எந்த ஒரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்காம அப்படியே கேஷுவலாக நாளை கொண்டு போங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு இனிமையாக நேரத்தை ப பகிர்ந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கோவத்தையோ எரிச்சலையோ துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. சும் சுமூகமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாளில் கொஞ்சம் அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது.
இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
குடும்பத்தில் பல விஷயங்களை பிரச்சனைகள் ஆக்காமல் இன்னைக்கு பேசாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சீராக இருக்காது. வரவும் செலவும் கலந்தா மாதிரி தான் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு இருக்குது.
எது வரவு எது செலவு அப்படின்னு பிரித்து பார்க்கறதுக்குள்ளேயே உங்கள் பை காலி ஆகிற மாதிரி இருக்குது.
ஆனாலும் கூடுதலான செலவுகள் பொறுப்புகள் காரணமாக நிறைய வீட்டு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அது ரொம்பவும் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது.
செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது.
நிதானம் தேவை.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் கண் பரிசோதனை செஞ்சுக்கோங்க.
அதனால ஆரோக்கியம் சின்னதாக பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது.
ஓய்வு எடுக்கிறது நல்லது.
கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
மனசை நிம்மதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
இந்த நாளில் பொறுமை அவசியம். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி.
இன்னைக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு கலவையான ஒரு நாள், நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
கவனமாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். பண வரவு இருக்குது.
இன்னைக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு ப்ரொஃபஷ்னலாக அணுக வேண்டியது அவசியம்.
இருந்தாலும் நவீன பொருட்கள் வாங்குறன்ற பேரில் அதை விரயம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்க வேண்டியது அவசியம்.
கூட இருக்கிறவங்கள சுற்றி இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்குது.
இல்லைன்னா கடன் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சாதுரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனாலும் செயல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு வழக்கமான பணிகளையும் கொஞ்சம் முறையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும்.
பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா புதிய நபர் அறிமுகம் ஏற்படும். கூட பிறந்தவங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் விளங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது.
இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் கலவையான நாளுங்கிறதுனால எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும்.
பழைய நண்பர்கள் சந்திக்கிறதுல இன்னைக்கு ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது.
ஆன்மீக நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனாலும் பொறுமையாக இன்னைக்கு நாளை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நல்லது.
இன்னைக்கு ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு உகந்த நாளாக இருக்குது.
முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லது.
முயற்சி செய்யுங்க. கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்னைக்கு அவசியம் தேவை.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கும்.
அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும்.
இருந்தாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நேரத்தில் முடிக்கிற மாதிரி செஞ்சு பண்ணுறது நல்லது.
இன்னைக்கு உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
எந்த ஒரு வேலையையும் தள்ளி போடாமல் நாளைக்கு செய்யலான்னு ஒதுக்கி வைக்காமல் இன்றைக்கே அட்டவணையிட்டு உங்களோட வேலைகளை முறைப்படுத்தி செய்கிறது, தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது.
மேம்போக்கா இல்லாமல் லெத்தாஜிக்காக இல்லாமல் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் கிளறாதீங்க.
முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது வார்த்தைகளில் கவனம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
அதை தேவையில்லாத வாக்குவாதமாக ஏற்படாமல் போகிறதா தெரிஞ்சதுன்னா ஒதுங்கி போகிறது நல்லது.
முடிஞ்சால் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போனீங்கன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது.
விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க.
முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு நாளை கொண்டு போங்க.
பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது.
அவங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது.
சேமிப்பு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது.
விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக இன்னைக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது.
பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால கூடுதலான செலவு ஆகிற மாதிரி இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி நாளை கொண்டு போங்க.
வீட்டுக்கு முன்னேற்றத்துக்காக செலவுகள் அதிகமாக இருக்கும்.
அது கட்டாய செலவாக தான் இருக்கும்.
கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது.
பண விஷயத்தில் இன்னைக்கு ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள், பற்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
நாள் முழுக்க இன்னைக்கு பொறுமையாகவும் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமாக போகும்.
கவனமாக உங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. பெரிய குறைபாடுலாம் எதுவும் இல்லை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் வந்து அடுத்து வர வார ராசி பலன் போடுறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும்.
நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அப்போ தான் சின்ன சின்ன வீடியோஸ் நான் கூட மிஸ் பண்ணாமல் ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ நிறைய போட ஆரம்பிச்சிருக்கோம்.
சில விஷயங்கள் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. சில விஷயங்கள் புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அது நல்லதாக இருக்கும்.
நிறைய சிந்தனைகள், நிறைய புதிய யுக்திகளை கையாண்டு இந்த ஜோதிடத்துக்கு புது விதமான ஒரு ட்ரெண்டை கொண்டு போகலான்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
வர மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நல்ல ஒரு சனி பெயர்ச்சி இருக்குது.
செய்கிற விஷயங்களுக்கு உங்களோட ஆதரவும் உங்களோட உங்களோட சுய தேவை.
அதோட பலன் பொது பலனாக போடுறதா இல்லை, வெறும் ஒத்துழைப்பும் நிறைய பேர் ஜாதக பலனாக மட்டும்தான் பார்க்குறதா இருக்குது.
தவறாமல் வீடியோ பாருங்கள்.
அதை வேணும்னா தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம்.
குறிப்பாக சொல்லணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் பண்ணிங்கன்னா தான் எல்லா வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும்.
இல்லைன்னா அதை அப்படியே கேஷுவலாக விட்டுட்டு போகிற போக்கில் நாளை கொண்டு போகிறது நல்லது. இங்கே யூடியூப் சேனலில் தனிப்பட்ட முறையில் பொது பலன் சொல்லும் போத அது வெறும் சனிக்கான பலனாக தான் இருக்கும்.
அதே மாதிரி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் எவ்வளோ பேர் எந்த ராசியை அதிகமாக பார்க்குறாங்கன்னு எங்களால் அனலைஸ் பண்ண முடியும்.
மற்ற கிரகத்தோட ஆய்வு இருக்காது. கவனம். நன்றி, வணக்கம்.
அதுக்குண்டான பலன்களையும் நாங்கள் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.